அஸ்ஸலாமு அலைக்கும், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னுடைய சித்தி தம்பி வீட்டுக்கு வந்திருந்தாங்க இல்லையா, அதோட கண்டினியூஷன் vlog தான். என்னுடைய கல்யாண ஆல்பம், என் பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ண ஃபங்க்ஷனுடைய போட்டோஸ் எல்லாமே பார்த்துட்டு இருந்தாங்க. இதுதான் என்னுடைய தம்பி ஒய்ஃப் ஃபர்ஸ்ட் டைம் சென்னைக்கு வர்றது. அவங்க பிறந்தது வளர்ந்தது எல்லாமே பெங்களூர்ல தான். எங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் நிறைய பேர் சென்னையில இருக்காங்க. அதனால அவங்க எல்லாரையும் பார்த்துட்டு சென்னையும் சுத்தி பார்த்துட்டு போலாம்னு வந்திருக்காங்க. நானும் பிரியாணி செஞ்சு முடிச்சிட்டேன். மட்டன் பிரியாணி தான் செய்யறேன்னு சொன்னேன். அவங்க மட்டன் சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால சிக்கன் பிரியாணி செஞ்சுட்டேன். வஞ்சிர மீன் ஃப்ரை பண்ணிட்டு ஸ்வீட்ஸ்க்கு ஷீர் குருமா செஞ்சுட்டு தயிர் பச்சடி செஞ்சுட்டு எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டோம். நான் டைனிங் டேபிள் மேல உட்காந்து சாப்பிடலாம்னு சொன்னேன். எங்க சித்தி எல்லாரும் சேர்ந்து கீழே உட்காந்து தஸ்தர் போட்டு உட்காந்து சாப்பிடலாம்னு சொன்னாங்க. அதனால எல்லாரும் கீழே உட்காந்து சாப்பிட்டோம். அன்னைக்கு லீவ் கூட என்னுடைய தங்கச்சியும் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங்கா தலைவாரி பூ வைக்கலாம்னு பார்த்தா அன்னைக்கு பார்த்தா பூவே எங்கேயுமே கிடைக்கல. எப்பயும் ஒரு நாளைக்கு முன்னாடி எங்க அம்மா பூ கட்டி வச்சிருவாங்க. அன்னைக்கு பார்த்தா பூவே கிடைக்கல. அதுவும் இல்லாம பூவோட விலையும் அதிகமா இருந்தது. எப்படியும் 1.5 முழம் மல்லிப்பூ கிடைச்சிது. நடுவுல ரோஜா பூ வச்சுட்டு தலையில வச்சு விட்டுட்டேன். கூச்ச சுபாவம்லாம் இல்ல, நல்லா ஃப்ரீயா ஃப்ரெண்ட்லியா பேசுறாங்க. என்கிட்ட எப்பவுமே புதுசா ட்ரெஸ் மெட்டீரியல் அப்படி இல்லைன்னா சாரி ஏதாவது புதுசா இருக்கும். பொண்ணுக்கு ட்ரெஸ், என் தம்பிக்கு பேண்ட் ஷர்ட் பிட் மெட்டீரியல் இருந்தது. அவங்க ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா எல்லாரும் நின்று ஃபேமிலி போட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே பிடிச்சோம். அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் தனியா பிடிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ரெண்டு பேருக்கும் ஒரே வெக்கமாயிடுச்சு. எங்க வீட்டுக்கு எங்க சித்தி என் தம்பி ஒய்ஃப் எல்லாரும் வந்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷம். எனக்கு இன்னைக்கு அந்த டே ரொம்பவே ஹாப்பியா போச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.